Hi friends, இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா Pro கபாடி சீசன் டென்னோட பிளே ஆஃப் சுற்று நடக்க போகுது. அதை பற்றி நமக்கு அப்புறம் வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ எல்லா டீமுக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மேட்ச் கம்ப்ளீட்டாக நடந்து முடிஞ்சிருச்சு. இனிமேல் பார்த்தீங்கன்னா ஆறு டீம் தான் பிளே ஆஃபில் விளையாட போகிறாங்க. இந்த பிளே ஆஃபில் குவாலிஃபை இருக்க ஆறு டீம் யார் யாருன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இடத்துல பார்த்தீங்கன்னா Puneri paltans தான் இருக்காங்க. இருபத்தி ரெண்டு மேட்ச்சில் பதினேழு மேட்ச் வின் பண்ணி தொண்ணூற்றி ஆறு பாயிண்ட் எடுத்து குவாலிஃபை ஆயிருக்காங்க. செகண்ட் பிளேஸில் Jaipur pink panthers தான் இருக்காங்க. இவங்க இருபத்தி ரெண்டு மேட்ச்சில் பதினாறு மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. இதனால தொண்ணூற்றி ரெண்டு பாயிண்ட் எடுத்து குவாலிஃபை ஆயிருக்காங்க. தேர்ட் பிளேஸில் டபாங் டெல்லி தான் இருக்காங்க. இவங்க இருபத்தி ரெண்டு மேட்ச்சில் பதிமூணு மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. எழுபத்தி ஒம்பது பாயிண்ட் எடுத்திருக்காங்க. ஃபோர்த்து இடத்துல பார்த்தீங்கன்னா குஜராத் ஜெயின்ஸாக இருக்காங்க. இவங்க இருபத்தி ரெண்டு மேட்ச்சில் பதிமூணு வின் எடுத்திருக்காங்க. எழுபது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எடுத்து குவாலிஃபை ஆயிருக்காங்க. அஞ்சாவது இடத்துல இருக்க டீம் யாருன்னா ஹரியானா ஸ்டீலர்ஸ் தான். இவங்க இருபத்தி ரெண்டு மேட்ச்சில் பதிமூணு மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. எழுபது பாயிண்ட் எடுத்திருக்காங்க. லாஸ்ட்டாக இருக்க பட்னா பைரேட்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மேட்ச்சில் பதினோரு மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. அறுபத்தி ஒம்பது பாயிண்ட் எடுத்து குவாலிஃபை ஆயிருக்காங்க. இந்த ஆறு டீமில் புனேரியும் ஜெய்ப்பூரும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் டஃப் காம்படிஷன் பார்த்தீங்கன்னா மற்ற டீமுக்கு கொடுப்பாங்க. இந்த பிளே ஆஃப் சுற்று பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு பிப்ரவரியில் ஆரம்பித்து மார்ச் ஒன்றாம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. இந்த பிளே ஆஃபை பார்த்தீங்கன்னா எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னா எலிமினேட்டர் ஒன் அண்டு டூன்னு பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. அடுத்ததாக செமிஃபைனல் ஒன் அண்டு டூவும் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஃபைனல் மார்ச் ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. எலிமினேட்டர் ஒன்னில் பார்த்தீங்கன்னா டபாங் டெல்லியும் பட்னா பைரஸும் விளையாட போகிறாங்க. தேர்டில் இருக்க டீமும் சிக்ஸ்த்தில் இருக்க டீமும் பார்த்தீங்கன்னா விளையாடுறாங்க. எலிமினேட்டர் டூவில் பார்த்தீங்கன்னா குஜராத் ஜெயின்ட்டும் ஹரியானா ஸ்டீலர்ஸும் பார்த்தீங்கன்னா விளாட்றாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபோர்த்தில் இருக்க டீமும் ஃபிஃப்த்தில் இருக்க டீமும் பார்த்தீங்கன்னா மேட்ச் ப்ளே பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு பிளேஸில் இருக்க ஜெய்ப்பூரும் புனேரி பல்டனும் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக செமிஃபைனல் ஒன் அண்டு டூவில் பார்த்தீங்கன்னா விளையாட போகிறாங்க. எலிமினேட்டர் ஒன்னில் ஜெயிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா புனேரி பல்டனோட செமிஃபைனல் ஒன்றில் விளையாடுவாங்க. எலிமினேட்டர் டூவில் வின் பண்ணுறாங்க ஜெய்ப்பூரோட செமிஃபைனல் டூவில் விளையாடுவாங்க. இந்த செமிஃபைனலில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க ஃபைனலுக்கு செலக்ட் ஆவாங்க. எலிமினேட்டர் ஒன் அண்ட் டூ பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தாறாம் தேதி நடக்க போகுது. செமிஃபைனல் ஒன் அண்ட் டூ பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி நடக்க போகுது. மார்ச் ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா ஃபைனல் நடக்க போகுது. இந்த வருஷம் பிகேஎலோட சீசன் டென்னில் யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ஆறு டீமில் எந்த டீம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. புனேரி இந்த வருஷம் கப்பு வின் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இது போன்ற கபடி அப்டேட் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.